இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிற என்று அறிந்து கொண்டேன். உன்னை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் கடற்கரை மணலைப் போலவும் உன்னை பெருக பண்ணுவேன். முதல்ல இதை சொன்ன போது ஆபிரகாமுக்கு புரிஞ்சுதா? புரியல. புரியாவிட்டாலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். நமக்கு புரியலன்னா கூட ஆண்டவர் சொல்லிட்டா கீழ்ப்படியணுங்க, அதுதான் விசுவாசம். இங்கே ஆபிரகாமுக்கு புரியல, ஏன் ஆண்டவர் இப்படி சொல்றாரு? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் சொல்லிட்டாரு என்னுடைய ஏக சுதனை பலியிடணும்னு சொல்லி நான் பலியிடத்தான் போறேன்னா. எவ்வளவோ தடைகள் இருந்தது. ஒவ்வொரு தடையா அவன் மேற்கொண்டே வந்தான். ஒவ்வொரு தடையாக மேற்கொண்டே வந்து கடைசியாக மகனை பலியிடவும் துணிந்து விட்டான். ஆனா அது நிமித்தமாகத்தான் ஆண்டவர் அவனுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றினார். நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நிறைவேற்ற வேண்டுமானால் நம்மை சற்று கடினமான பாதை வழியாய் நடத்துவார். அதெல்லாம் நமக்கு புரியாது. ஏன் இந்த ஆண்டவர் இப்படி சொல்றாரு, ஏன் ஏக மகனை பறித்துக் கொள்ளுகிறார்? புலம்பவெல்லாம் இல்ல. ஆண்டவர் சொல்லிட்டா புலம்ப கூடாது. ஆண்டவர் சொன்னா புறப்பட்டுறணும். ஆண்டவர் சொன்னா அதை செய்ய துணிஞ்சிடணும். அப்ப புரியாது, புரிய வேண்டாம். ஆண்டவர் சொல்லிட்டாருங்க ஒரே காரணத்துக்காக நம்ம என்ன செய்யணும்? அதை செய்ய துணிஞ்சிடணும். ஏன்னா கடைசியில தான் விளங்கும் ஏன் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா.